Hey guys, welcome back to channel Himalayan Vlogs. So guys, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாசாணியம்மன் கோயில் போகிறோம். ஸோ அதாவது பொள்ளாச்சி அந்த அங்கிட்டு கூடி தான். ஸோ போயிட்டு சாமி கும்பிட்டு வர போகிறோம். ஸோ யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும், அம்மா அண்டு மகேஷ் ப்ரோ. ஸோ அண்ணன் வரான், அண்ணன் வந்து திருச்சியிலேருந்து வரான். ஸோ போயிட்டு சாமி கும்பிட்டு வர போகிறோம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன். கரெக்டாக கரெக்டாக ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஸோ கரெக்டாக ஒரு மணிக்கு கிளம்ப ஆரம்பித்து கிளம்பி இப்போ வந்திருக்கோம் இங்கே. ஸோ கேரளாவில் இருக்கோம், வடகரில் இருக்கோம். ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா
அவன் என்னைய கேட்கான், ஏம்மா நீ பல் தேய்ச்சியாங்க? நான் என்னைக்குமே எனக்கு எந்திரிச்ச உடனே பல் தேய்க்கலைன்னா எனக்கு ஒரு மாதிரி தலை சுற்றிடும்.
நம்ம அடுத்த வேலையே நடக்காது.
அடுத்த வேலையே நடக்காது. இது குளிச்சு முடிச்சுட்டு என்கிட்ட வந்து கேக்கு.
தே தேய்ச்சிட்டோம்ல, தேய்க்கவே இல்லைல்ல.
திருப்பி நான் ஜாமி முடுவே இவன் தேய்க்கான்.
வணக்கம் உறவுகளே அப்படின்னு பேச.
நான் எனக்கு பேசுனேன் அப்படி சொல்லவே இல்லையா? அப்படியே சொன்னேன்.
ம்
நீ என் வீடியோ பார்த்தியா இல்லையா? இன்னும் கூட்டம் இருக்காதுண்ணா.
கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு வந்துட்டோம். பாலக்காடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் இருக்குமான்னு தெரியலை. ஸோ இல்லை பேச்சா.
Available zero.
So guys இப்போ வந்து பொள்ளாச்சிக்கு ட்ரெயின் இல்லை கைஸ். ஸோ அதனால் நம்ம வந்து பஸ்ஸில் போகக்கூடிய சூழ்நிலை ஆயிரும் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆயிருச்சு, ஆயிரம் ஆயிருச்சு.
ஸோ இனி பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ்ஸில் ஏறி போக வேண்டியதான் கைஸ். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பிடிச்சி இல்லை சாயா குடிச்சிட்டு ஆட்டோ பிடிக்க வேணாம், ஆட்டோ பிடிச்சிட்டு சாயா குடிக்க வேணாம். அதான் நான் கேட்டேன், ஆட்டோ சாயா வந்து ஆட்டோலே கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டேங்க.
இது சிரிக்க மாதிரி இல்லை இந்த காமெடி ஒன்றும்.
சிரிக்க
நேத்து வரைக்கும் மத்தவங்க தான் மதிக்காம இருந்தாங்க, இப்ப பெத்தவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்கடா.
நான் சிரிப்பேன். கைஸ் சம்சா ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
சம்சா செத்து செத்து போச்சா இல்லை உயிரோட வேணும் இருக்கா? தின்னுட்டு சூடாதான் இருக்கா?
இல்லை சூடாக தான் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா
டேஸ்ட்டு
கொஞ்சம் உப்பு கூட என்ன.
அது யாரு சொல்லுதாங்கன்னா உப்பு கூட போடுறதால உப்பு.
நான் சோறங்கி கொடுத்து தின்னு வளர்ந்துதான் இத்தவசரம் வந்திருக்கு. அதுவே என்ன
அதானே நான் உருவாக்குன கேரக்டர் என்ன ஓவர்டேக் பண்ணுதுப்பா.
பதினோரு மணிக்கு போன் போட்டான். நான் பாதி உறக்கம்.
கைஸ் பாலக்காடு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து பக்கத்தில் இல்லை, அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் கைஸ் இருக்கு.
வச்சா ரெண்டாவது
இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன் கைஸ். கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பத்தோரு ரூபா பொள்ளாச்சிக்கு. எக்ஸ்ட்ரா ஒம்பது ரூபா எதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியலை. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இங்கே அஞ்சு கிலோமீட்ரு, அதையும் பார்த்துட்டு வாங்க. பஸ்ஸில் முடிஞ்சால் பஸ்ஸில் வாங்க. நூற்றம்பது ரூபா வாங்கிட்டாரு.
எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்துட்டோம். நீங்கள் வந்தால் பார்த்து வாங்க. அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது K S T C K K S
ஏழை
KSRTC.
K S R T C bus stand.
இது கவர்மெண்ட், இந்த நம்ம கேரளால இருந்து வர்றதுனால தான். தமிழ்நாட்டுல இருந்து வந்து இவ்வளோ இது கிடையாது, ஈஸியா வந்துடலாம்.
ம் ரயில்வேலேருந்து நேராக வெளியில் நடந்து வந்தாலே பஸ் வரும், நிறையா பஸ் வரும்.
Coimbatore ல வந்துடும். நம்ம தான் பார்க்காம வந்துட்டோம்.
கோழிக்கூட்லேருந்து வர பஸ்ஸு.
ரெண்டு ஆம்பளை பிள்ளைய கூட்டு வந்திருக்கேன்.
பார்த்து வாங்க.
ஒரு மவனே ஒரு தம்பியோ, ரெண்டு பேரும் பார்க்காம இப்படி கூட்டு வந்துட்டேன்.
உன் துணைக்கு நான் தான் எப்ப எப்பயுமே.
டாடா போடு. பார்த்தா வரணும்.
பார்த்தா வரணும். என் கண்ணாடி எப்படி இருக்கு?
பஸ்.
கிரிஞ்சு.
அப்படி மட்டும்தான் காமெடி வரும்.
ஆ, இதுக்கு பேர் ஜோக்கா?
இவனை ரொம்ப நக்கல் பண்ணுவாங்க, சொல்லி வைங்க எல்லாரும்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு.
நமக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் அதிகம் இருக்கு.
ம்
ஸ்டேட்டஸே பத்து எத்தனை பேர் ஐநூறுரூவா ஐநூறு பேர் பார்ப்பாங்க போல கைஸ். வாட்ஸ்அப்
ஸ்டேட்டஸ் ஐநூறு பேர் பார்த்தா தான் இன்னைக்கு வீவர்ஸ் ஆயிரக்கணக்கில் போயிருக்குங்க.
அதான்
அதான் போக மாட்டேங்க.
நாங்கள் ஆறாயிரம் பேர் இருக்கோம்ல, ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்துல அதில் ஐயாயிரம் பேர் என் குடும்பமா இருக்கும்.
ஆறாயிரம் ஐயாயிரம்ல எதுக்கு நமக்கு ஒரு ஆள் இருந்தா போதும்.
வந்துருந்துருக்கும் அந்த ட்ரெயின் கரெக்டாக வந்துருக்கும்.
மனம் வந்துட்டாங்க கைஸ். எத்தனை ஆறு ஆறரைக்கே வந்திருக்கான் போல. ஆறு எழுத நிற்கா. ஸோ ஆமாம் கைஸ், போர் அடிக்க வாய்ப்பே கிடையாது
வேற இன்னும் கொஞ்சம் காணிச்சிரு.
சாப்பிட எங்க வேணும்?
என்ன இருக்கா? நான் தான் நான் தான் விளாகிங் பண்ணதான் தமிழ்நாட்டு வர
கைஸ். ஆனியன் தோசை வந்து சாப்பிட்லாம். ஸோ நல்லா இருக்கு, கொஞ்சம் ஆவரேஜ் ஆவரேஜாக இருக்குது கைஸ். ஒரு வழியாக சாப்பிட்டு ஒரு ஆவரேஜான ஆனியன் தோசை நல்லா இருந்ததா? பூரி
பூரி பார்க்க பூரி எனக்கு தான் இருந்துச்சு. எப்படி சாப்பிட்டேன் அப்படின்னு தெரியல.
அவன் சாப்பிட்டோம்ல, மகன் சாப்பிட்டோம்ல.
பூரி நல்லா இருந்தா?
பூரி நல்லா இருந்துச்சு.
ராஜ்
ரோஸ்ட் நெய் ரோஸ்ட், அந்த நெய் ஃப்ளேவர் இல்லை.
ஆமாம், இல்லை நெய் ரோஸ்ட்டு நெய் தெரியாதுன்னு.
நெய் ரோஸ்டா? நெய் ரோஸ்ட் தேவை, நெய்யை ஊற்று.
ஸோ கைஸ் நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ பஸ் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறோம் கைஸ். கைஸ் இப்போ வந்து பஸ் ஏறிட்டோம். ஸோ போய்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் போகும்?
இது பத்து, ஆமா ஒரு பத்து நிமிஷத்துல போயிடும்.
ஸோ ஒரு கால் மணி நேரம் போடுவோமே.
பக்கம் தான்.
ஸோ போயிட்டு கைஸ் ஆக்சுவலாக வந்து மாசாணியம்மன் கோயில் ரீச் ஆயாச்சு. ஸோ அதாவது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு கடை. ஸோ இது ஒரு கடை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேப்பர் இருக்குல்ல, ஒரு சின்ன பேப்பர் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எங்களோட எப்படி சொல்ல வேண்டுதல் அந்த மாதிரி எழுதி வச்சா எழுதி வச்சா அங்கே நிறைவேறும்னு ஒரு நம்பிக்கை. ஸோ அதை எழுதியிருக்கோம். ஸோ எங்களோட ஆசை எல்லாம் அந்த ஒரு பேப்பரில் இருக்குது.
எங்க வச்சுடா?
வாசல்ல வாசல்
இது போதும், மாலை போதும், போதும், இது போதும், இது போதும், மாலை போதும்.
மாலை மட்டும்
கைஸ் வந்து இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மாசாணியம்மன் கோயில். ஸோ இங்கே போகிறோம். ஸோ பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ஸோ வந்தோடனே இறங்கிருங்க. ஃப்ரீன்னு இறங்குற மாதிரி நீங்கள் விறுவிறுன்னு கோயிலுக்கு நடந்துருங்க கைஸ்.
இறங்க நம்ம அன்னைக்கு வேற லெவல்.
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஃப்ரீ தான் வந்து போட்டுக்கோங்க, செருப்பு போட்டுக்கோங்க, நீங்கள் ஒன்றும் வாங்க வேண்டாம் செருப்பு மட்டும் போட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. நம்பிடாதீங்க.
அப்புறம் ஐநூறுரூவாய்க்கு கேட்டு வச்சிருவா,
வேட்டில் மொட்டையாக வச்சுருவாங்க, மொட்டை அடிச்சு விட்ருவாங்க.
வட்டியே வச்சிருவா. இன்னும் கொஞ்சம் நேரம் சொன்னோம்னா இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் தான் காணிக்கும்.
அது சாமியை தான் சொல்லக்கூடாது, இப்படி ஏமாத்துறவங்கள சொல்லலாம்.
அவங்க அதை நம்பி தானே பிழைக்காங்க.
சாமி கோயில் இல்லைங்க.
கஷ்டம். அந்த கஷ்டத்தில் நானும் எனக்கு என்ன செய்யனே தெரியலை. கேரளா வந்துட்டேன். வந்துட்டு நான் ரொம்ப க கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ ஒரு ஆள் சொல்லிச்சு, இப்படி இந்த மாசாணியம்மன் கோயில் போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. வந்து இப்படி தான் எட்டு மணிக்கு மேலே அங்கேருந்து கிளம்பி வந்து காலையில் ஆறு மணிக்கு இங்கே வந்து சாமியை கும்பிட்டு அந்த மொளவாரத்தை அப்பிட்டு போனேன். நான் என்ன நினச்சேனோ அது கரெக்டாக நடந்துருச்சு. எண்ணி நாற்பத்தெட்டு நாள் தான் அதுக்குள்ளே தான் அது காட்டும். நம்ம மேலே தப்பு இல்லாத வரைக்கும் அது சாமி இது பார்க்கும். நம்ம தப்பு பண்ணிட்டு நூறாயிரம் தப்பு பண்ணிட்டு அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக நடக்காது. நம்ம தப்பு பண்ணாமல் எனக்கு இதை செஞ்சுதா அப்படின்னா அது செஞ்சு தரும். நம்ம இப்போ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கு நம்ம நினைக்கல. எப்படி நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம கேட்டோம்.
கைஸ் கோயிலுக்கு வந்தாச்சு, உள்ளே போகிறோம். ஃபோன் அலோடு உண்டான்னு தெரியல. ஸோ உள்ளே போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன் கைஸ். கைஸ் மிளகா அண்ட் தேங்காய் எதுவும் உடைக்கணும்னா இங்கே வந்து உடச்சிருங்க. ஸோ எல்லாம் உடச்சிட்டே உள்ளே போயிருங்க. அப்படின்னா தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்கன்னு இல்லை சொல்கிறாங்க, வெளியிலே சொல்கிறாங்க இப்படி பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. கைஸ் ஒரு வழியாக சாமி கும்பிட்டாச்சு. வேண்டுதல் வச்சுருக்கோம் வச்சுருக்கோம்.
வச்சிருக்கோம். ஃபைவ் ஃபைவ் மில்லியன் சப்ஸ்கிரைபரு, இருபத்தோரு நாளில் ஃபைவ் மில்லியன் அடிக்க போகிறோம்
இருபத்தி இருபத்தி ஒரே நாள் தான்.
ஆ
சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்கோம்.
Okay guys, so
அது கணக்கு நாற்பத்தெட்டு
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். ஸோ வாங்க, உங்களுக்கு சின்ன சின்ன சும்மா ஜஸ்ட் விசிட் பண்ணியாவது பாருங்கள்.
இருபத்தொரு நாள்லாம் கிடையாது, நாற்பத்தெட்டு நாள். அந்த அக்கா
எல்லாம் விசிட் பண்ணுறது தான். புதுசாக நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போனாலே கேமரா அலோடு கிடையாது, அதனால தான் நான் எடுக்கலை.
ஒரு மண்டலம்.
ஸோ பொதுவாக தமிழ்நாட்டில் அப்படி தான், கேரளாவில் எப்படி? கேரளா எப்படியா?
கேரளாவில் அப்படிதான் உள்ள இருக்கக்கூடாது.
கோயில் அது வந்து அம்பலம்.
ஆ அந்த இங்கே கோயிலுக்குள்ள ஸ்கேனர் இல்லை பாய்ஸ்.
கேரளாவில் ஸ்கேனர் இருக்கும், இங்கே ஸ்கேனர் இல்லை.
எல்லா கோயிலுமே இருக்குது ஸ்கேனர். உள்ள உண்டியல் உண்டியல் மேலே ஒட்டி வச்சிருப்பான்.
இங்கே வந்து என்னென்னா டிக்கெட் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம இது எடுத்துக்கலாம் ஸ்கேனரில்.
நம்ம அங்கேருந்து ஆ ஸ்கேனிங்.
அதில் போ வச்சுருந்தோம் பற்றியில் அது டிக்கெட் எடுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம் கைஸ்.
ஆமாம் ஆமாம். ஆ டிக்கெட் எடுக்க எடுத்துக்கலாம். ஆனால் உள்ள உண்டியல் மேலே ஸ்கேனர் இல்லை. அது அங்கே கேரளாவில் உள்ளேயுமே இருக்கும்.
ஆ உண்டியலில் உண்டிய கேரளாவில் வந்து உண்டியலில் ஸ்கேனர் இருக்கும். ஸோ இங்கே இல்லை. கேரளா ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குன்னு நினைக்கேன். ஸோ பார்ப்போம், நான் கொஞ்ச நாளில் நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் இருக்கான்னு பா பார்ப்போம்.
ஃபுல் பவர் வரும்னு சொல்லிருக்காங்க.
எங்கள் பிளான்னா Coimbatore தான். Coimbatore போய் ஈசா பார்க்க போகிறோம்.
ஈஷா
ஓகே கைஸ், அப்போ இந்த விளாக் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நான் மறுபடியும் ஈசாவில் போய் கண்டினியூ பண்ணுறேன்.
பிளேடு பிளேடு அடிக்கல.
பிளேடா? ஓகே கைஸ், பார்ப்போம்.